திருச்சிற்றம்பலம். இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலையொலி தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. பாரடா இப்படியே யுகங்கள் தோறும் பார்த்ததனில் நானிருந்தேன் எத்தனையோ கோடி. ஆரடா என்னைப் போல் அறிவார் உண்டோ? ஆதியென்ற சித்திக்கும் ஆதி ஆனேன். வீரடா விமலரிடம் செல்லும் போது வெற்றியுடன் என எடுத்து முத்தமிட்டார். காரடா கயிலையின் மேல் இருக்க சொன்னார். காகமென்ற ரூபமாக இருந்தேன் பாரே. இன்று நம் செவிக்கு விருந்து அருளாளர்களின் விருந்து. போன பதிவில் இறையருளை பெற்ற அருளாளர்கள் எத்தனை வகை உள்ளார்கள் என்பதை அறிந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது, இரண்டாவது தொடர்ச்சி. சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், ஞானவான்கள், பாரவான்கள், நித்தியவான்கள், சத்தியவான்கள், யோகிகள், நாதாக்கள், பண்டாரங்கள், உத்தமர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பக்தர்கள், முக்தர்கள், வானவர்கள், மகான்கள், ஆச்சாரியார்கள், ஆனந்தர்கள், துறவிகள், தபசிகள், பிரம்மேந்திரர்கள், பரமஹம்சர்கள், தொண்டர்கள், அடியார்கள். இப்படி இருபத்தி ஐந்து அருளாளர்களின் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் போன பதிவில் மூன்று அருளாளர்களை பற்றிய பார்த்தோம், கேட்டோம். இனி நாம் கேட்க இருப்பது முதலில் யோகியை பற்றி பார்க்கலாம். யோகி என்றால் என்ன? யோகம். யோகம் என்றால் இன்னும் சொல்லப்போனால் யாகம் என்று சொல்லலாம். இப்ப நாமெல்லாம் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால், தோஷம் கழிய வேண்டும் என்றால் என்ன செய்வோம்? வீட்டுக்கு ஒரு பிராமணரை அழைத்து ஒரு குண்டத்தை வைத்து விறகு, நவதானியம், நெய் இதை கொண்டு அக்னி யாகம் செய்வோம். இதுவே ஒரு கோவில் யாகம் செய்ய உள்ளார்கள் என்றால் செங்கல் ஏழு படிநிலையை வைத்து உண்டாக்கி ஒன்பது குண்டத்தை வைத்து அந்த ஒன்பது குண்டத்திலும் நூற்றி எட்டு மூலிகையை கொண்டு நவதானியங்களை கொண்டு பட்டு நூட்களை கொண்டு பால், தயிர், வெண்ணெய், நெய் பாலும் தயிரும் சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக தெளிச்சிட்டு பிரதானமாக நெய்யை அள்ளி ஊற்றி அக்னி என்னும் யாகம் செய்வார்கள். எதற்கு இந்த யாகம்? இந்த ஊர் நல்லா இருக்கணும், பூமி நல்லா இருக்கணும், மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும், உயிர்கள் அனைத்தும் நன்றாக வாழ வேண்டும் என்று இந்த யாகம் செய்கிறார்கள் அல்லவா? சரி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த யாகம் எதுக்குன்னு எங்களுக்கு புரியும். நீங்கள் சொல்கிற யாகத்துக்கும் யோகிகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்க. புறத்தில் யாகம் செய்பவர்கள் பிராமணர்கள், அகத்தில் யாகம் செய்பவர்கள் யோகிகள். பூமி எனும் தன் உடலை கொண்டு பட்டு நூல் எனும் நரம்பை சீர் அமைத்து பல மூலிகைகளை உணவாகக் கொண்டு பால் எனும் விந்துவை தயிர் போல் கடைந்து அந்த தயிரை வெண்ணெய் போல் கடைந்து அந்த வெண்ணெயை நெய்யாக மாற்றி அந்த நெய்யை கொண்டு அக்னி என்னும் தவ சூட்டை ஏற்றி செங்கல் எனும் ஏழு படி நிலையை உயர்த்தி, ஏழு படி என்றால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, துரியம், இந்த ஏழு படி நிலையை தாண்டி வெற்றி பெற்றவர்கள் நவதானியம் எனும் நவகிரகங்களை, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒன்பது கிரகங்களையும் இவர்கள் கையில் அடக்கம். அப்பேற்பட்ட யோகிகள் யார் யார்? யோகி ராம் சூரத்குமார் திருவண்ணாமலையில் அடக்கம். பூண்டி மகான் ஆற்று சுவாமிகள் கலசப்பாக்கம் போலூரில் அடக்கம். மூக்குப்பொடி சித்தர் திருவண்ணாமலையில் அடக்கம். அப்பா பைத்தியம் சுவாமிகள் சேலத்தில் அடக்கம். தேவி மாயம்மா சேலத்தில் அடக்கம். இன்னும் பலர் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று குருவின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். அடுத்தது நம்முடைய செவிக்கு விருந்து நித்தியவான்கள். இதற்கு மறுபெயரும் உண்டு, பரிசுத்தவான்கள். இவர்களுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்ப்போம். சாதாரண மனிதர் போலவே தான் இவர்களும் பிறப்பார்கள்.
குடும்பத்துடன் இருந்து தொழில் செய்து கொண்டு ஊர் மக்களிடையே வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். நம்மை போல் சராசரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். திடீரென்று ஞான உதயம் வரும். எந்த வயதில் வரும் என்று இவர்களே அறிய மாட்டார்கள். காரணம், இவர்கள் எந்த குருமார்களிடம் போய் பாடம் கற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஞான உபதேசம் வாங்கி இருக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களிடையே மிகப்பெரிய அதிசயம் ஏற்படும். எல்லாம் வல்ல ஏக இறைவனே இவர்களுக்குள் வந்து இறங்கி விடுவார்கள். இவர்கள் கூறும் ஒரு ஒரு வார்த்தையும் அனுபவத்திலிருந்து வராது, அதிசயத்திலிருந்து வரும். இவர்கள் கூறும் வார்த்தை இறைவன் கூறும் வார்த்தையாகவே இருக்கும். இவர்கள் பேச ஆரம்பித்தால் இறைவனே வந்து பேசுவது போல் உணர்வார்கள். இவர்களுடைய குணம், நான் தான் பெரிய குரு என்று சொல்லிக்கொள்ளவே மாட்டார்கள். எப்பவுமே இவர்கள் கூறும் ஒரே வார்த்தை, இறைவன் என்பவன் ஒருவனே, அவனை வணங்குதல் வேண்டும் என்பார்கள். இப்பேற்பட்ட ஞானம் உள்ளவர்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக நேரும். கல்லால் அடிப்பாங்க, கட்டையால் அடிப்பாங்க, ஆணியால் அடிப்பாங்க, கேஸு போடுவாங்க, தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த நித்தியவான்கள் எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. ஏனென்றால் இவர்கள் தான் நித்தியவா நித்திய தேகத்தை பெற்றவங்களாச்சு. காயம் உடனே ஆறிடும். நோயின்னு சொல்லிட்டு போய் படுக்கவே மாட்டாங்க. எந்த வைத்தியமும் எடுத்துக்க மாட்டாங்க. இவர்கள் உடல் பரிசுத்தமாகவே இருக்கும். இவர்கள் ஆன்மா பரிசுத்தமாகவே இருக்கும். இப்பேற்பட்ட நித்தியவான்கள் பரிசுத்தவான்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இயேசுநாதர், ஷல் நபிகள் நாயகம், வள்ளல் ராமலிங்க பெருமான், பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள், கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள். இயேசுநாதர் எப்பவுமே கூறுவது பிதா என்னும் பரிசுத்த ஆவி என்பார். பிதா என்பவர் யார்? எல்லாம் வல்ல ஆதி. ஷல் நபிகள் நாயகம் எப்பவுமே கூறுவது அல்லாஹ் ஒருவனே, அவனையே தொழ வேண்டும் என்பார். அல்லாஹ் என்பவர் யார்? எல்லாம் வல்ல ஆதி. வள்ளல் ராமலிங்க பெருமான் கூறுவது என்ன? சிறு தெய்வ வழிபாடு கூடாது, எல்லாம் பொருந்திய அருட்பெரும் ஜோதிய ஆண்டவரை வணங்குதல் வேண்டும் என்பார். ஜோதி என்பவர் யார்? எல்லாம் வல்ல ஆதி.
மெய்வழி சாலை ஆண்டவர்கள் பெருமான் டைரக்டாக நேரடியாக விஷயத்தை போட்டு உடைப்பார். எல்லாம் வல்ல ஆதி ஒருவனே இறைவன் என்பார். கனகம்பட்டி மூட்டை சுவாமிகள் எப்பவுமே அவர் கூறும் வார்த்தை, கனகம்பட்டி மூட்டை சுவாமிகள் கூறும் வார்த்தை, வந்துட்டான் அங்கிருந்து என்னை கும்பிட்றதுக்கு, போடா போய் மலைக்கு பின்னால் ஒருத்தன் இருக்கான் அவனை போய் கும்பிடு. எப்படி அப்படி சூட்சமாக சொல்லுவார். ஆதி என்று அதுக்கு பொருள் உண்டு. மலைக்கு பின்னாலன்னாக்கா என்ன? காலி, ஒன்றுமே இருக்காது. அதாவது ஆதிங்கிறது ஒரு உருவமற்ற தன்மை. கடவுள் இருக்கார், அது உருவமற்ற தன்மையில் இருக்கிறார். அதனால தான் அவர் மலைக்கு பின்னால் ஒருத்தன் இருக்கான் அவனை போய் கும்பிடு போ அப்படின்பார். இந்த ஆதி என்றால் யார்? ஆதி என்பவர் அனாதி ஆனவர். அனாதி என்றால் எந்தவித சப்போர்ட் இல்லாமல், எந்தவித துணையும் இல்லாமல், எந்தவித உருவமும் இல்லாமல் இருப்பவரே ஆதி. இந்த வார்த்தையை சொல்லாத சித்தர்களே கிடையாது. எல்லா சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் அனைவருமே ஆதி என்ற சொல்லை பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். சரி, நேரமாயிடுச்சு. இருபத்தைந்து அருளாளர்களில் ஐந்து அருளாளர்களை பார்த்தோம், செவி கொடுத்து கேட்டோம். அடுத்த தொடரில் சந்திக்கலாம். யோகிகளின் அருளை பெற்று, நித்தியவான்களின் அருளை பெற்று, பரிபூரணமாக எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருளை பெற்று, நோய் நொடியில் அற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நித்திய தேகமும் என்றும் இளமையுடனும் என்றும் பேர் அறிவுடனும் என்றும் பேர் அழகுடனும் சீரும் சிறப்புமாய் அழியா செல்வமும் சர்வ சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து நிறைந்து நிலைத்து நிற்கட்டும் இந்த உலக அடியார்களுக்கு, தொண்டர்களுக்கு. குரு வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க, அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க, தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம்.